உம்மை வாழ்த்துகிறேன் என் கர்த்தராகிய இயேசுவே. உமது முன்னிலையில் என் வாழ்வின் பொருளாதார தேவைகளை நான் சுமந்து வருகிறேன். என் வேலை மற்றும் வணிகத்தில் உமது ஆசீர்வாதம் பொழியுமாறு வேண்டுகிறேன். என் முயற்சிகள் உமக்கு ஏற்றவையாக அமைய உமது ஞானத்தையும் வழிகாட்டுதலையும் எனக்கு அருளும். என் கைப்பணி பலன் தரும்படி உமது கிருபை எனக்கு துணை புரிய வேண்டும். என் குடும்பத்திற்கும் எனக்கும் தேவையான வருமானம் கிடைக்கும்படி உமது கரங்கள் என் மேல் விரித்து ஆசீர்வதிக்க வேண்டும். கடன் சுமை எனது வாழ்வில் முற்றிலுமாக நீங்கும்படி உமது சக்தியை அனுப்ப வேண்டும். என் செலவுகளைச் சீராக நிர்வகிக்கத் தேவையான வலிமை, அறிவு, பொறுமை ஆகியவற்றை எனக்கு அருள வேண்டும். உம்முடைய இரக்கம் மூலம் என் வாழ்வு பொருளாதாரச் செழிப்பும் அமைதியும் சந்தோஷமும் நிறைந்ததாக அமைய வேண்டும். என் முயற்சிகள் நன்மை தருமாறும் என் வருமானம் வளருமாறும் என் மனதில் உறுதி, நம்பிக்கை மற்றும் தேவையை அறியும் புத்தியையும் எனக்கு அருள வேண்டும். உம்முடைய ஆசீர்வாதம் எனது வாழ்வில் பெருகி நற்செயல்கள் செய்ய எனக்குச் சக்தி அருள வேண்டும். என் வாழ்க்கை கடன் சுமையில் அல்லாமல் பொருளாதாரச் செழிப்பில் வளர்ந்து பிறருக்கு உதவும் அளவிற்கு பெருக்கத்துடன் அமைய உம்மை வேண்டுகிறேன். உம்முடைய திருநாமத்தில் இந்த ஜெய பிரார்த்தனையைச் செலுத்துகிறேன். ஆமேன்.